அன்பான தோழிகளுக்கு வணக்கம். Welcome to Madhavaram kitchen. நான் உங்கள் சாரதா சுந்தர பிரகாசம். இன்னைக்கு வந்து நம்ம வந்து இது வந்து கேழ்வரகு மாவுங்க. இது கடையில் வாங்கின கேழ்வரகு மாவு தான். இதில் ஒரு இடியாப்பம் செஞ்சு காட்ட போகிறேன். இதில் நம்ம இப்போ இடியாப்பம் செய்யலாம். இது வந்து கேழ்வரகு இடியாப்பம் ரொம்ப நல்லா இருக்குங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது இது. நம்ம அரிசி மாவில் செய்கிறத விட இதில் செஞ்சோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது இடியாப்பம் மட்டும் இல்லாமல் அதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணி அதில் நம்ம இந்த இடியாப்பத்தை போட்டு பரட்டி சாப்பிட்லாம். அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இதை வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும் கொஞ்சம். ஏன்னா வந்து இது வந்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன், அதனால் கொஞ்சம் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கிட்டோம்னா மாவு நம்மளுக்கு வெந்நீர் ஊற்றி கிளறும் போது நமக்கு நல்லா அந்த ஒரு பதமாக வரும். இடியாப்பம் பிழியறதுக்கு பதமாக வரும். அதுக்காக நம்ம ஃபஸ்ட்டு வந்து இதை ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேங்க. அதில் கடாய் சூடானதும் நம்ம இந்த மாவை கொட்டிக்கலாம். விட்டு கொஞ்சமாக நல்லா ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்ல மாவு சூடு ஏறி அந்த கொஞ்சம் வறுபடணும். அப்போ நல்லா இருக்கும். நமக்கு இடியாப்பம் புழிஞ்சோம்னா நமக்கு நல்லா வரும். இது வறுபடுறதுக்கு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆகுங்க. இப்போது மாவு நல்லா வறுபட்டுடுச்சுங்க. நல்லா ஸ்மெல் வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். கலர் மாறிடக்கூடாது, தீஞ்சிடக்கூடாது. அதனால் நல்ல ஸ்மெல் வருதுங்க. கம கமன்னு வாசனை வருது, அந்த கேழ்வரகு மணம். மாவு கூட பறக்க ஆரம்பிக்குது லைட்டாக பாருங்க. அதோ இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. இது இப்படி இருக்கட்டும். இதுக்கு நம்ம தண்ணி கொதிக்க வச்சு ஊற்றி கிண்டலாம். இப்போது பாத்திரத்தில் எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அதே கப்பால் ஒன்றரை கப் தண்ணி நான் ஊற்றிருக்கேங்க. இப்போ இது கொதிக்கட்டும். நல்லா கொதித்து நமக்கு வந்து ஒரு நல்ல பாயிலிங்காக இருக்கும்போது நம்ம அந்த மாவில் ஊற்றி கிண்டலாம். பாருங்க, ஒரு அரை ஸ்பூன் உப்பு போடுறேன். இது நல்லா கொதிக்கட்டுங்க. கொதித்த உடனே நம்ம இந்த தண்ணியை எடுத்து இந்த மாவில் ஊற்றி கிண்டலாம். தண்ணி பாருங்கள், இப்போது கொதிக்குது. சிம்மில் வச்சுட்டு இந்த தண்ணியை இந்த மாவில் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிண்டலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலந்துக்கோங்க, ஒரேடியாக ஊற்றிடாதீங்க. அவ்வளோதாங்க. இதுக்கு மேலே தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாமா? கொஞ்சம் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். இது இப்படியே கொஞ்ச நேரம் ஆறட்டங்க. நம்ம மூடி வச்சிடலாம். ஆறுனப்புறம் அப்புறம் நம்ம பிசைஞ்சிக்கலாம். கொஞ்ச நேரம், கொஞ்சம் ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம், அவ்வளோதான். இந்த பாருங்க, தண்ணி நம்ம எடுத்ததில் ஒரு ரெண்டு ஸ்பூனோ மூணு ஸ்பூனோ நின்றுடுச்சு தண்ணி. அவ்வளோதான், ஒன்றரை கப் தண்ணி. இது இப்படியே இருக்கட்டும். கொஞ்ச நேரம் த தட்டு மூடி வச்சு இது இப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து இடியாப்பம் செய்ய ஆரம்பிக்கலாம். கொஞ்சமாக நெய் தடவிருக்காங்க கையில். நெய் தடவிட்டு இதை நல்லா பிசைஞ்சிக்கலாம். நல்லா ஆறுனப்புறம் இந்த மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. சூப்பராக இருக்குங்க மாவு. இது பாருங்க, களி உருண்டை மாதிரி இருக்கு. அவ்வளோதான். இப்போது நம்ம இதை இடியாப்பம் பிழிய ஆரம்பிச்சிடலாம். நான் இந்த குழல் தாங்க எடுத்திருக்கேன். இதை பாருங்க, இடியாப்பம் வச்சு போட்டிருக்கேன். இப்போது இந்த மாவை கொஞ்சமாக இதில் போட்டு நம்ம நான் மினி இட்லி தட்டு தாங்க எடுத்திருக்கேன். இப்போது இடியாப்பம் கூட மினி இடியாப்பம் மாதிரி தான் புழிய போகிறேன், சின்ன சின்னதாக பாருங்க. இது பாருங்க, குட்டி குட்டியாக புழிஞ்சிருக்கேங்க, சின்ன சின்னதாக தெரியுதுங்களா? சின்ன சின்ன இடியாப்பமாக புழிஞ்சிருக்கேன். இதை வந்து நம்ம இட்லி தட்டில் இட்லி குண்டானில் வச்சு வேக வைக்கணும். இப்போது இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி சூடு பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போது நம்ம இந்த மினி இடியாப்பம் புழிஞ்சு வச்சுருக்கேன்ல, இதை இதில் வச்சுக்கலாம். இந்த பாருங்க, இன்னொரு தட்டு, அதையும் இதில் வச்சுக்கலாம். வச்சுட்டு மூடி இது ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டுங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம். ஹை ஃப்ளேமில் இருக்கட்டும். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஆவி குபு குபுன்னு வெளியில் வந்து வெளியில் வரும். அப்போ வந்து நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அது வந்து வேகட்டும். அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போது அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க, பார்க்கலாம். இது பாருங்க, கையில் ஒட்டல, நல்லா வெந்துருச்சுங்க. இப்போது நம்ம இதை எடுத்துடலாம். எடுத்துட்டு கொஞ்ச நேரம் ஆறின அப்புறம் நம்ம இதை எடுத்துக்கலாம். அது வரைக்கும் கொஞ்ச நேரம் இது ஆறட்டுங்க. இது ஆறினப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். இப்போவே எடுத்தோம்னா ஒட்டிகிட்டு இருக்கோம், இதில் வராது. நெய் தடவி இருக்க தட்டில் இருந்தாலும் கொஞ்சம் ஆறினப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா இடியாப்பமும் செஞ்சுக்கலாங்க.
இந்த பாருங்கள், இடியாப்பம் நல்லா ரெடி ஆயிடுச்சு. இது இப்படியே சாப்பிட்லாங்க. தேங்காய் சர்க்கரை போட்டு சாப்பிட்லாம். ஆனால் நான் வந்து இதுக்கு வந்து ஒரு மசாலா ரெடி பண்ண போகிறேன். அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேங்க. கடாய் சூடானதும் ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
எண்ணெய் சூடானதும் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு பொரியட்டுங்க. கடுகு பொரிஞ்ச உடனே நம்ம மற்ற பொருட்களை சேர்த்துக்கலாம். இப்போது கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. நான் ஒரு வெங்காயம் பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு தக்காளி பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன், கொஞ்சம் இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கேன், கொஞ்சம் கொத்தமல்லி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போது வெங்காயத்தை நம்ம கடாயில் போட்டுக்கலாம். வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கணுங்க. கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா வதக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சிங்க. இப்போது நம்ம தட்டி வச்ச இஞ்சி பூண்டை போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு போட்டு அதையும் வதக்கலாங்க சேர்த்து. இப்போது இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிடுச்சிங்க. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கணுங்க. இப்போது ஒரு அரை ஸ்பூன் இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டுங்க. கொஞ்சம் லிட்டு மூடி வச்சுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே வதக்கி வதக்கலாம். இப்போது நல்லா வதங்கிடுச்சிங்க. இப்போ வந்து ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். மஞ்சள் பொடி போட்டுட்டு நல்லா வதக்குங்க. அப்புறம் ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். போட்டுட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கணும். இப்போது கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கலாங்க. அந்த மிளகாய் நடி போடுறதுக்காக கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா போட்டுட்டு கொஞ்ச நேரம் லிட்டு மூடி கொஞ்ச நேரம் வேக வச்சுக்கலாம். அந்த தண்ணி சுண்டட்டுங்க. இப்போது தண்ணி சுண்டிடுச்சு. இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம மறுபடியும் கொஞ்ச நேரம் லிட்டு மூடி வச்சுக்கலாங்க. இப்போ நல்லா தண்ணி சுண்டிடுச்சுங்க. இப்போது இந்த செஞ்சு வச்ச இடியாப்பத்தை ஒன்று ஒன்றா போட்டுடலாம். இதில் மினி இடியாப்பத்தை. இப்போது எல்லா இடியாப்பமும் இதில் போட்டோங்க. இப்போ அதை நல்லா டாஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த மசாலாலாம் அந்த இடியாப்பத்தில் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இடியாப்பம் உடையாமல் பார்த்துக்கோங்க. இடியாப்பம் மினி இடியாப்பம் அப்படியே இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிடலாம். கொத்தமல்லி தூவிட்டு நான் இப்போது ஒரு ஒரு அரை மூடி தேங்காய் கொஞ்சமாக துருவி வச்சுருக்கேங்க, அதையும் இதில் போட்டுக்கலாம். ரொம்ப நல்லா இருக்குங்க. தேங்காய் டேஸ்ட்டோட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த தேங்காயை போட்டுட்டு அவ்வளோதான், நல்லா எல்லாம் கலந்து விட்டுடலாங்க. அந்த மசாலா, தேங்காய், கொத்தமல்லி எல்லாம் வந்து இடியாப்பத்தில் நல்லா கல கிளறி விட்டுருங்க. நல்லா கலந்துட்டு அவ்வளோதாங்க, கேழ்வரகு மசாலா இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து இதுக்கு தொட்டுக்கிறதுக்கெல்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. இது இப்படியே சாப்பிட்லாம். ஆனால் நீங்கள் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தேங்காய் சட்னி கூட அரைச்சிக்கலாம். ஆனால் நான் எதுவுமே அரைக்கலைங்க. இப்போ இதை டிஷ் அவுட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சுங்க. கேழ்வரகு மசாலா இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பார்க்கும்போது எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். கொஞ்சோண்டு சாப்பிட்டு பார்க்கலாம். ரொம்ப நல்லா இருக்குங்க டேஸ்ட்டு. அந்த மசாலாலாம் அதில் நல்லா இறங்கியிருக்கு. ரொம்ப நல்லாயிருக்கு. குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸில் கட்டி கொடுக்கலாம், இல்லை பிரேக்ஃபாஸ்ட்டாக கொடுக்கலாம், இல்லை ஈவினிங் வந்தால் கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இது ரொம்ப ஹெல்த்தி. இது மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. வெறும் சர்க்கரை தேங்காய் போட்டு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் மசாலாவோடு செஞ்சு கொடுத்தா ரொம்ப நல்லா சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.